கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல, நம்ம இந்திய எல்லையில இருக்கிற ஒரு நகரங்களை அவங்களோட இணைச்சு அவங்க பேர் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னும் எதுவுமே பதில் சொல்லல.
ஆஹா, பே பேர் இல்லைங்க.
ம்.
ஒரு ஷாப் வச்சா அவன் வந்து ஏன்னா சைனா பேசுகிறவங்க அங்கே நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அதனால் சைனா பாஷையில் அவன் எழுதுறான். இங்கே ரெண்டு ரெண்டு பிரச்சனை அதில் இருக்குது. ஒன்று, இந்திய அரசாங்கம் ஒப்பந்தப்படி அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அதை எடுக்கணும்னா நம்ம வந்து நம்ம நாலு நீர்மூழ்கி கப்பலை நிற்க வச்சு, நாலு போர்க்கப்பலை நிற்க வச்சு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அல்லது சர்வதேச கோர்ட்டில் போட்டு அதை எடுக்கணும். அதனால் வந்து இந்த அளவுக்கு சைனா உள்ளே வந்து உட்கார்றாங்கன்றதுனால பாதுகாப்பு முதல்ல பாதிக்கப்படுவது தென் மாநிலங்கள் தான் பாதிக்கப்படும். தென் மாநிலங்கள் அங்கே வந்து உட்கார்ந்துட்டாங்கனாவே தென் மாநிலங்களுக்கு மிக அச்சுறுத்தல் இருக்கும். அதனால் அந்த நோக்கமும் தமிழக மீனவருடைய அவங்க மீன் பிடிக்க போகும்போதே அதை பிரச்சனை பண்ணி அரெஸ்ட் பண்ணி போகிறாங்க. இது வரைக்கும் எட்நூ எட்நூறு பேர் அவங்க காலி பண்ணியிருக்காங்க, நம்ம இந்திய இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்களை. அதனால் இது வந்து விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய நிலைமை வருது.
இல்ல, அதுதான் என்ன நடவடிக்கை எடுத்து தமிழக மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, படகுகள் பறிக்கப்படுகிறது, ஏலம் விடுறாங்க.
ஆமாம், அதெல்லாம் இல்லை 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 நீங்கள் கடந்த ஐம்பது வருஷமா எதுவும் நடக்கலை.
அதுக்காக இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இல்ல, கடந்த பத்து வருஷமா
ஆ ஐம்பது வருஷமா அதிகமாக இருந்தது. கடந்த ஐம்பது வருடமா இந்த நம்ம மீனவர்கள் பாதிக்கப்பட்டது, மரணம் அடைஞ்சதெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல. இந்த பத்தாண்டுல ரெண்டு கா ரெண்டு போட்டு கிராஸ் பண்ணுதுன்னு பிடிக்கிறாங்க. அதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அதை கொண்டு வந்து அதை இது பண்ணி ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்ல வெளியே கொண்டு வராங்க.
மேடம், அதே மாதிரி பாஜகவோட கூட்டணி வைக்கணும், தேமுதிக வைக்கணுன்றதுக்காக தேமுதிகவினுடைய வங்கி
காங்கிரஸ்
வங்கி கணக்கு
கணக்குகள் முடக்கப்பட்டதாக பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
முடக்கணும்னு சொல் முடக்கணும்னு சொல்லி
அச்சுறுத்துறாங்க எங்களை அப்படின்னு திருவள்ளூர்ல சொல்லியிருக்காங்க.
அப்படி எந்த தப்பும் இல்லையே.
இல்ல, திருவள்ளூர்ல பேசியிருக்காங்க மேடம்,
அது எப்போ பேசுனாங்க?
நேத்து நேத்து.
நேற்று தேர்தல் பிரச்சாரம்.
நேத்து பேசிருக்காங்க. அப்படி தகவல் எதுவுமே வெளியில வரல.
இல்லை, அது போல வரல.
அப்படி எதுவுமே பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இப்போ ஜஸ்ட் now. அதுல வந்து ரெண்டு குறிப்பிடும்படியான வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஒன்னு, நீட்டு கேட் எக்ஸாமை வந்து மாநிலங்கள் விருப்பப்பட்டால் நடத்தி கொடுக்கலான்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஏழை மகாலட்சுமின்ற திட்டத்தின் கீழே ஏழை குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் கொடுப்போம்னு ஒரு ரெண்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ். நீட் பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டது காங்கிரஸ், அதுக்கு உடனடியாக இருந்தது திமுக. இப்போ நாங்க இதுக்கு சம்பந்தமே இல்ல, இதுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறோம். திமுக ரெண்டு காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்த்து பேசுறது தவறான விஷயம். இதே வந்து நீட் வந்து நீங்க ஸ்டேட்ல இருந்து எடுக்கவே முடியாது, ஒரு மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுக்கவே முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் படியில நின்னுட்டு கத்தி பேசுனது நளினி சிதம்பரம். இதை திமுக இருந்து ஏன் ப சிதம்பரம் பார்த்துட்டு உங்க மனைவி தான் இதை பேசியிருக்கிறாங்க, இது ஏன் நீங்க வந்து அவங்கள கண்டிக்கல, இது ஏன் வந்து அவங்க திமுக இருந்து யாருமே வந்து காங்கிரஸ் பார்த்துட்டு கேள்வி கேட்கல? இப்போ நீங்க வந்து விருப்பப்பட்டா ஏன் காங்கிரஸ் தானே கையெழுத்து போட்டாங்க, நீட் இருக்காதுன்னா சொல்ல.